ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய திமிக தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, கெட்டவனுக்கு தெய்வம் அள்ளி கொடுக்கும், ஆனா கடைசியில கைவிட்டுரும். நல்லவனை பல மாதிரி தெய்வம் சோதிக்கும், ஆனா கை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் சிம்ம ராசியில் பிறந்த உங்களை எந்த ஒரு தெய்வம் கடனிலிருந்தும் கண்டத்திலிருந்தும் உங்களை காப்பாற்ற போகுது, உங்க கைக்கு வருமானத்தையும் வாழ்க்கையும் திருப்பி கொடுக்க போகுது. அது எந்த தெய்வம், எப்படி வழிபாடு பண்ணணும்? எல்லா தெய்வமுமே கடவுள் என்றாலும் படிப்புக்கு சரஸ்வதி, பணத்துக்கு லட்சுமி தேவி என்று பிரித்திருக்கிறார்கள். அப்படி சில குறிப்பிட்ட தெய்வங்கள் சில குறிப்பிட்ட விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அதுவும் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு வருஷமும் சில தெய்வங்கள் யோகமாக அமையும். அப்படி நீங்க கேட்ட உடனே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரத்தை கொடுக்கக்கூடிய, நீங்கள் கேட்டதை நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுன்றதா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்களேன் நம்ம சேனல்ல. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி இருக்க போகுது டோட்டலா ஏற்கனவே விரிவா விளக்கமா பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற பேர் தவறாம செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கண்டிப்பா சிம்ம ராசிக்காரங்க கவனத்தோடும் கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயத்திலுமே பார்த்து அடியெடுத்து வைக்க வேண்டிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் இருக்குது. காரணம், முதல்ல குழப்பம், கன்ஃபியூஷன். ஒரு குழப்பத்தையும் ஒரு தயக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் கேதுவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். மேலும் அவர் அவருடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் வேற பயணிப்பார். அப்போ தனிமை, விரக்தி, குழப்பம் என ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துல இருப்பீங்க. நீங்க முயற்சி இருந்தும் உழைப்பு இருந்தும் அதை போட முடியலையே அப்படின்ற ஒரு இது விஷயங்கள் இருக்கு, ஒரு தடையா இருக்கும். மேலும் ஏழில் இருக்கக்கூடிய rahu உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள், அவங்களுடைய வேலைகளுக்காக மட்டுமே அவங்க உங்களை பயன்படுத்துவார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சோ மற்றவருடைய தேவைக்காக பயன்பட போகிறீர்கள். அப்ப அதுலயும் நீங்க கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். மேலும் அஷ்டம சனி, எதிர்பாராத வம்பு வழக்கு பிரச்சனை, எதிர்பார்க்காத விபத்துகள் போன்றவை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத கணவனுடைய பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம். சோ இன்னொரு பக்கம் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர் ஜூன் மாதம் பயிற்சி அடைந்து பன்னிரெண்டாம் இட கடகத்துக்கு போய் உச்சம் அடைறார். அப்போ குருவும் பன்னிரெண்டுல போய் மறையிறாரு. சோ ஆக மொத்தம் பெரிதளவு பலன் இல்லைங்க அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடிய காலகட்டத்தில் திக்கு தெரியாதவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அப்படி என் இத்தனை கிரகங்கள் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் கும்பிடக்கூடிய சாமி, உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களை கைவிடாதுங்க. சோ இந்த ஒரு நேரத்துல தெய்வ வழிபாடுகள் தான் உங்களுக்கு பெரிதளவு கை கொடுத்து உங்களை காப்பாற்றும். அது எந்த மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கண்டிப்பா சிம்மராசியில பிறந்த நீங்க ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் சேவை தொண்டு, சமூக சேவை போன்றவற்றில் உங்களை கண்டிப்பா நீங்க ஈடுபடுத்திக்கணும். அப்படி ஈடுபடுத்தும் போது பெரிதளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பெரிய பாதகங்கள் நடைபெறாமல் இருக்கும். மிக முக்கியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா அரசு வேலை, வெளிநாடு யோகங்கள், வேற்று மொழி வேற மதத்தவர்கள் மூலமாக பல லாபங்கள், அரசாங்க பணிகளை முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மேடை, ஒரு ஸ்டேஜ் கிடைக்குங்க. ஓகேங்களா? சோ கடுமையா நீங்க உழைக்கக்கூடிய உழைப்புக்கு நிரந்தரமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பெயர் புகழ் பதவி என கிடைக்காவிட்டாலும் நிச்சயமா அந்த நிரந்தர போஸ்டிங் சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். தன்னிலையாக நீங்க தனித்துவமாக வாழ ஆரம்பிப்பீங்க. மத்தவங்க கையேந்தி நிற்கக்கூடிய நிலைப்பாடுகள் மாறும். உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள்ல யார் உங்களை பயன்படுத்துறா, யார் சுயநலவாதிகள், யார் கெட்டவர்கள் என்று அடையாளம் காட்டி கொடுக்கும். சரி, இந்த ஒரு சூழலில் நிச்சயமா உங்களுக்கு தெய்வம் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு திருமண தடையா இருக்கா, ஒரு குழந்தை பாக்கிய பிரச்சனைகளா இருக்கா, உங்களுடைய குடும்பத்துல உறவுகள் ரீதியான பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கா, ஒரு வேலை ரீதியான பிரச்சனை இருக்குதா, கடன் பிரச்சனை இருக்குதா, சோ இவ அனைத்திற்கும் ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய தெய்வம் மிக முக்கியமா நரசிம்மருடைய வழிபாடு. ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, வசியம் சம்பந்தமான கோளாறு பிரச்சனையிலிருந்து மற்றும் உறவுகள் ரீதியான மன ரீதியான தாக்குதல் உங்களுக்கு இருந்தா, சோ உறவுகள் உங்களுடைய சொல்கள் பேச்சை கேட்கலன்னா, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்களை கேட்கலன்னா, நரசிம்மருடைய வழிபாடு புதன்கிழமை என்றும் ஞாயிற்றுக்கிழமை என்றும் நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வணங்குங்கள். பெரிதளவு நன்மைகள் நடக்கும். அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு நிச்சயமா நீங்க வழிபாடு செய்கின்ற பொழுது பெரிதளவு நன்மை நடக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்துல சாயந்தரம் நாலு டு ஆறு அந்த ராகுகால நேரத்துல வணங்குவது பெரிய அளவு ஒரு நன்மை பயக்கும். மற்றும் புதன்கிழமை என்றும் அந்த வழிபாடை தாராளமா நீங்க பண்ணலாம். சோ நரசிம்மர் அப்படின்ற தெய்வத்தை நீங்கள் தவறாமல் வணங்கும் பொழுது பெரிதளவு பாதகங்கள், பெரிதளவு பிரச்சனைகள், பெரிதளவு கண்டங்கள் இருந்து நீங்க காப்பாற்றப்படுவீங்க. சோ அந்த ஒரு தெய்வத்தை வணங்குங்க. அதுவே பெண் தெய்வமாக இருந்தால் பிரித்திங்கரா தேவின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரித்திங்கரா தேவி நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ பிரித்திங்கரா தேவி அம்மனுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணீங்க. குறிப்பிட்ட அமாவாசை திதி என்று பிரித்திங்கரா ஆலயத்தில் நடக்கக்கூடிய யாக வேள்வியில கலந்துக்குங்க. அது பெரிதளவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பிட்டு மிளகாயினால ஒரு யாக வேள்வி நடத்துவாங்க. ஸோ சண்டி ஹோமம்லாம் சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த மாதிரி யாக வேள்விகளில் சிம்மராசிக்காரங்க கலந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடையா இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பு விஷயமா இருக்கட்டும், கைகூடி வரும். சரிங்களா? ஸோ இந்த இரண்டு தெய்வங்களை கண்டிப்பா அமாவாசை என்று மற்றும் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை என்று வழிபாடுகள் தவறாம பண்ணீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போனாலும் நீங்க கேட்ட உடனே உங்களுக்கு வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள், நீங்க வழிபடக்கூடிய பண்ணக்கூடிய பிரார்த்தனைக்கும் பரிகாரத்துக்கும் உடனே சேவை சாய்க்கக்கூடிய தெய்வங்களாக இந்த ரெண்டு தெய்வங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ தவறாம பண்ணிக்கங்க. மேலும் இது போக உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய முன்னோர்கள், தவறிய முன்னோர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் போன்ற விஷயங்களை தவறாம பண்ணிக்கோங்க. குறிப்பிட்டு பாட்டி அப்பத்தா போன்றவர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப ரொம்ப பெறுங்க. முன்னோர்களுடைய வழிபாடு பெரிதளவு உங்கள் நன்மை பயக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிதளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சில உறவுகள் உங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுடைய தேவைக்காக நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சில பேர்த்துக்கு விட்டு கொடுக்கறது, தியாகம் பண்றது போன்ற சூழல் உங்களுக்கு உருவாகும். ஆனா தனக்கு பின் தான் தான தர்மம், அது தெளிவா புரிஞ்சுங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைக்கு போக மீதியை விட்டு கொடுங்கள். அதை ரொம்ப ரொம்ப மறந்துடாதீங்க. கோபத்தினால ஒரு எமோஷனால ஒரு வேலையை விட்டு கொடுக்கறது, சில சொத்து பத்துகளை விட்டு கொடுக்கறது பின்னாடி வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஸோ அதுல கொண்டு கவனத்தை இருந்தது. மற்றபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும். கண்டிப்பா இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகள் பண்ணுங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடை தவறாம பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க செய்ய வேண்டிய ஏதாவது பரிகாரம், பிரார்த்தனை, வேண்டுதல் ஏதாவது இருந்தா அந்த வேண்டுதலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவறாம பண்ணிருங்க குலதெய்வத்துக்கு. சரிங்களா? ஸோ எந்தெந்த தெய்வங்களுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுங்களோ அந்த வேண்டுதலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கம்ப்ளீட் பண்ணிருங்க சிம்மராசியில பிறந்தீங்க. அப்படி செய்யும் பொழுது நிச்சயமா தெய்வத்தினுடைய மனம் குளிர்ந்து உங்களை காப்பாற்றும். ஸோ பற்பல பிரச்சனைகள் நடந்தாலும் கண்டிப்பா தெய்வம் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து பண ரீதியான பாச ரீதியான வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து உங்களை காப்பாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ மேற்கொண்டு ஜென்மத்தில் ketu, ஏழில் rahu, சர்வதோஷம் இருக்கு கண்டிப்பா. அப்போ rahu கால நேரத்துல துர்க்கை காளியம்மனுடைய வழிபாடுகளையும் தவறாம நீங்க பண்ணிக்கணும். ஒரு காரியத்துல சின்ன சின்ன தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ துர்க்கை காளியம்மனை வணங்கும் பொழுது அது குறிப்பிட்டு குங்கும அர்ச்சனை நீங்க செஞ்சு அந்த அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமத்தை நீங்க திலகமா தொடர்ந்து வீட்டுல இட்டுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா அந்த காரிய தடை விலகும். ஓகேங்களா? சர்வதோஷத்துக்குண்டான பரிகாரத்தை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது பெரிதளவு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ நல்லதுகளே, அப்படின்ற சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரண்.